இந்த மாதிரி பண்ணி பாருங்க, உங்கள் ஹேர் எவ்வளோ ஸ்ட்ராங்காக எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும் நீங்களே பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வெறும் மூணு பொருள் இருந்தால் போதுங்க. இந்த மூணு பொருளை வச்சு நம்ம நிறைய விஷயம் பண்ணலாம். ஆனால் அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் அது ஈஸியாக கிடைக்கிற பொருள் தான். ஆனால் அதை நம்ம யூஸே பண்ண மாட்டோம். கொய்யா இலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, இந்த மூணு பொருள் இருந்தால் போதுங்க. இந்த தடவை என்கிட்ட வந்து ஒயிட் செம்பருத்தி தான் இருந்துச்சு, அதை தான் எடுத்துட்டேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் பி நல்லா பிச்சு போட்டுடணும். பிச்சு போட்டால் தான் கொஞ்சம் அரைப்படுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா செம்பருத்தி இலையில ஒரு விதமான குழ குழப்பு தன்மை இருக்கும். அதே மாதிரி கொய்யா இலை, கொய்யா இலை பார்த்திங்கன்னா நர நர நரன்னு இருக்கும். அதனால சீக்கிரமாக அரைப்படாது. அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த த குச்சி இருக்குது பார்த்தீங்களா, இலையோட குச்சி, அதை நல்லா திருப்பி வச்சு அதை ஒரு இது மாதிரி இழுத்திங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். ஈஸியாக தாங்க இருக்கும் அந்த குச்சி எடுக்கிறது. அந்த குச்சி எடுத்திங்கன்னா அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இது கொஞ்சம் முத்தின இலையாக இருந்தால் தாங்க இந்த மாதிரி எடுக்கணும். நமக்கு ஒரு பிஞ்சு இலையாக இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஈஸியாக அதுவே அரைஞ்சிடும். இப்போ பனி சீசன்றதால எங்கள் கொய்யா மரத்தில் வந்து அந்த அளவுக்கு கொய்யா இலை அந்த அளவுக்கு எதுவுமே நல்லா இல்லைங்க. சரி இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி அந்த குச்சி எடுக்கலாம். எடுத்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச அந்த செம்பருத்தி பூ அதையும் நல்லா பிச்சு போட்டு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைக்கணுங்க. நல்லா அரைச்சிட்டு வந்தீங்கன்னா அரைச்சி அரைக்கும் போது நீங்கள் உங்கள்கிட்ட அரிசி கழுவுற தண்ணி இருந்தால் அதையும் ஊற்றி அரைக்கலாம். அப்படி இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், சாதா தண்ணி ஊற்றி கூட அரைக்கலாம். அரைச்சி நல்லா பேஸ்ட்டு நல்லா குழ குழப்பு தன்மையாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இதை நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் வருங்க. வாரத்தில் ரெண்டு நாள் பண்ணால் போதுங்க. இந்த மாதிரி நீங்கள் சும்மா ட்ரை பண்ணி பாருங்களேன். நான் இதை எங்கள் வீட்டில் இருக்கும்போது நான் சும்மா ட்ரை பண்ணது, எனக்கு தலையில் அடிக்கடி வலி வரும், மண்டை ஸ்ட்ராங்காகவே இருக்காது. ஆனால் இந்த கொய்யா இலையை யூஸ் பண்ணும்போது எனக்கு மண்டை அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.